வணக்கம். ஒரு சூப்பரான எட்டியாஸ் வந்திருக்கு பாருங்க தீபக் கார்ஸில். அருமையான எட்டியாஸ் லிவா ஜிடி மாடலுங்க. வேலூர் வண்டி, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனர் மட்டும்தான். எட்டியாஸ் லிவா ஜிடி ரெண்டு ஓனர் டீசல் காருங்க. வண்டியோட கண்டிஷன் சூப்பராக இருக்கும், எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஒரு டென்ட் ஒரு கிராச்சஸ் கூட இருக்காது. எட்டியாஸ் பற்றி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். டொயோட்டா எட்டியாஸ் டீசல் காரு கிடைக்காது. ஏன்னா இப்போல்லாம் வண்டி இந்த மாடல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால் வண்டியோட ரேட்டும் ப்ரைஸ் எல்லாம் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிருக்கு எட்டியாஸ். பட் நாங்கள் உங்களுக்கு மலிவான விலைக்கு பண்ணி தரேங்க, சிறப்பான விலை. தீபக் கார்ஸில் ஒரு எட்டியாஸ் லிவா வேலூர் வண்டி ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனர் ஜிடி இருக்குது. வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ரொம்ப சூப்பராக நீட் அண்ட் கிளியராக இருக்கும். புது வண்டி ஷோரூமில் எடுக்கிற மாதிரி கண்டிஷன் இருக்கும். டயரு புது டயரு, ஏசி ரொம்ப க்ளீனாக இருக்கும். நல்ல கண்டிஷனான காரு. கட்டாயம் இதுக்கு எழுபது பர்சன்ட்லேருந்து தொ நூறு பர்சன்ட் லோன் கூட பண்ணலாம். கஸ்டமருடைய ஃபீட்பேக்கை பொறுத்து. கண்டிப்பாக சிபில் நல்லா இருந்தால் சூப்பராக தரேன். சிபில் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக லோன் பண்ணி தரேன். எக்ஸ்சேஞ்ச் வசதி உண்டு. நீ எந்த மாடல் கார் வச்சுருந்தாலும் இந்த வண்டி கொடுத்துட்டு மேலே காசு என்னவோ கொடுத்துட்டு எடுத்துன்னு போகலாம். எந்த மாதிரி காருன்னா எடுக்கலாம் எக்ஸ்சேஞ்சு. நம்மகிட்ட ப்ரீமியம் கார்ஸ் வாங்குகிறோம், ப்ரீமியம் ப்ரீமியம் கார்ஸ் விற்கிறோம். லோ பட்ஜெட்லேருந்து லக்ஸரி கார் வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறோம் தீபக் கார்ஸில். அதுவும் நேரடியாக கஸ்டமர்கிட்ட இருக்கிற வண்டியெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. நிறைய பேர் லக்ஸரி கார் எல்லாம் வீடியோ போடுறதெல்லாம் கேட்டீங்க, ஃபோன் பண்ணி கேட்டிருக்கீங்க. லக்ஸரி கார் இருக்குது எல்லாம் கஸ்டமர் பிளேஸில். சில வண்டி போட முடியாது லக்ஸரி கார்ஸு, ஏன்னா விளம்பரம் பண்ண முடியாது இல்லையா? அது விளம்பரம் பண்ணிட்டா வண்டி வாங்குறதுக்கு கொஞ்சம் சில பேர் சங்கடப்படுவாங்க. அதனால உங்களுக்கு சிறப்பான விலையில் தீபக் கார்ஸில் நிறைய வண்டி டைரக்ட் கஸ்டமர் வண்டி வேணும்னா நேரடியாக பார்ட்டிக்கிட்ட இருக்கிற வண்டி நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் எந்த யாருன்னா இருங்க, எங்கேருந்துனா வாங்க, கண்டிப்பாக டைரெக்டாக எனக்கு கஸ்டமர்கிட்ட தான் வேணுன்றவங்க தீபக் கார்ஸ்க்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்ன மாடல் என்ன வண்டி கேட்டாலும் கொடுக்கலாம். வின்டேஜ் வெஹிக்கிள்லேருந்து லக்ஸரி வெஹிக்கிள் பண்ணி தரேன். சில பேருக்கு வின்டேஜ் வெஹிக்கிளில் சேல்ஸ் பண்ண மாட்டாங்க, நான் அதுவும் பண்ணுறேன். ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு நல்லா பண்ணி தரேங்க. நேரடியாக கஸ்டமர்கிட்ட இருக்கிற வண்டி நிறைய வண்டி இருக்குது. சிறப்பான தள்ளுபடி விலையில் சிறப்பான விலைகளில் நல்ல வண்டிகள்லாம் இருக்குது. நேரில் வாங்க. இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனரு, லோ மைலேஜ் ஓடி இருக்குது. வண்டி சூப்பரான கண்டிஷன், சில்வர் கலரு, வேலூர் வண்டிங்க. டொயோட்டா எட்டியாஸ் லிவா. வண்டியை நேரில் வந்து பாருங்கள். எந்த ஒரு வண்டி வாங்கினாலும் கட்டாயம் நேரில் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி வாங்குறது நல்லது. ஓஎல்எஸ்லாம் பார்த்து ஏமாந்துடாதீங்க. மிலிட்ரிக்காரன் ஏர்போர்ட்டுக்காரன்ட்டு சொல்லிட்டு நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்லாம் அட்வான்ஸ் போட்டிருக்காங்க. தயவுசெய்து எங்குமே வண்டி நேரில் பார்க்காம அட்வான்ஸ் போடுறது தப்பு. நாங்கள் அதை வன்மையாக கண்டிக்கிறேன். நான் மொதல் தப்பு உங்கள் மேலே தான் சொல்லுவேன். ஏமாறுறவங்க தான் ஏமாறுங்க இருக்கிறவங்க தான் ஏமாத்துறவங்க இருக்கிறாங்க. ஸோ எந்த விஷயத்துக்குமே கேஷ் மணி மைண்டடாக யார் பேசினாலும் அதில் கவனமாக இருங்க. நான் நிறைய எங்கள் கஸ்டமர் அனுபவிச்சதை நான் கண்ணாதிர பார்த்துருக்குறேன். வேணும்னா எவிடன்ஸ் தரேன். ஸோ வண்டி வாங்கும்போது டேரெக்டாக போய் பார்க்குறது நல்லது. பரவாயில்லைங்க, நூறு இரநூறு ஐநூறு ஆயிரரூவா செலவானா கூட பரவாயில்ல, நேரில் போய் பாருங்கள். வண்டி இருந்தால் மட்டும் கட்டுங்க. கட்டாயம் வண்டியோட டாக்குமெண்ட்லாம் செக் பண்ணிட்டு வாங்க. சரி, நம்ம அடுத்த அந்த வீடியோ பற்றி நான் உங்களுக்கு பின்னாடி ஃபீட்பேக் போடுறேன். சிறப்பான ஐடியாலாம் கொடுக்குறேன். எப்படியெல்லாம் ஸ்கேம் பண்ணுறாங்க, அதுலேருந்து நீங்கள் எப்படி எஸ்கேப் ஆகுறதுன்னு நான் உங்களுக்கு சேஃப்டியாக சொல்லித்தரேன். பின்னாடி வர வீடியோலலாம் கண்டிப்பாக போடுவேன், பாருங்கள். இப்போ இந்த வண்டியோட கண்டிஷனை நம்ம பார்ப்போம். இப்போ இந்த வண்டியோட விலை உங்களுக்கு சிறப்பான விலைக்கு எங்குமே கிடைக்காத விலைக்கு தரேன். இப்போ வண்டியோட வீடியோவில் இந்த வண்டியோட கண்டிஷனை உங்களுக்கு ஃபுல் வீடியோவில் காமிக்கிறேன். டொயோட்டா எட்டியோஸ் லிவா லிவா வண்டி பார்த்தீங்கன்னா யாராச்சும் இவ்வளோ கிளியரான எட்டியாஸ் பார்த்துருக்கீங்களா பாருங்கள். அதுவும் வேலூர் வண்டி கிடைக்காதுங்க. எட்டியாஸ் லிவா ரொம்ப பியூட்டிஃபுல்லான காரு பாருங்கள். புது டயருங்க, இவ்வளோ ஜூமாக காமிக்க மாட்டாங்க. வண்டியோட கண்டிஷன்ஸ் எல்லாம் பாருங்கள். வேலூர் வண்டி கிடைக்காது, யார் லக்கின்னு தெரில. பொங்கல் சிறப்பாக இந்த வண்டியில் போய் கொண்டாடலாம். ஒரு நல்ல வண்டி யார் வீட்டுக்கு வருதுன்னு தெரில. சரியான காரு எட்டியாஸு, செலவே வைக்காதுங்க. நீங்கள் எட்டு லட்சம் ஏழு லட்சம் கிலோமீட்டர் ஓட்டுனாலும் இன்ஜின் செலவு வைக்காது, மேஜர் செலவெல்லாம் வைக்காது. சரிங்களா? வண்டியோட அவுட் லுக் எல்லாம் சூப்பராக இருக்கும். எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ஒரு கிராச்சஸ் கூட இருக்குது பாருங்க. நேரில் வந்து பாருங்களேன், ஒரு ஒரு கிராச்சஸ் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், எவ்வளோ நீட் அண்ட் கிளியராக இருக்குது பாருங்கள். டச் ஸ்க்ரீன் செட்டுங்க, பாயினர் செட்டுங்க. அதுவும் சாதா செட்டு கிடையாது, சைனா செட்டு கிடையாதுங்க. Pioneer set, A C, power steering, power window, central lock, air bag. இது பாருங்கள், இந்த வண்டியில் ஏர் பேக் இருக்குது பாருங்கள். அதுவும் ஒரு ஏர் பேக்கில் ரெண்டு ஏர் பேக் இருக்குங்க. கிட்டத்தட்ட அலாயில் பில் வந்தால் இது டாப் மாடல் தாங்க. எட்டியாஸ் லிவா, அதுவும் வேலூர் வண்டி பாருங்கள். டீசல் டீசல் காரெல்லாம் கிடைக்கிறதுக்கெல்லாம் தவம் பண்ணியிருக்கணும். ஏன்னா எட்டியாஸ் நான் வண்டி ஸ்டாப் பண்ணதுலேருந்து நல்ல ப்ரைஸ்க்கெல்லாம் போயிட்டுருக்கு. வண்டியோட கண்டிஷன்லாம் பாருங்கள். வேறு ஏதாச்சும் தேரில் வரணுன்னா Deepak cars தான் வரணும். எக்ஸ்சேஞ்ச் வசதி உண்டு, லோன் வண்டி பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பாக ஃபிஃப்டி பர்சன்ட்லேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வரைக்கும் லோன் இந்த வண்டிக்கு உண்டு. நீங்கள் எந்த ஒரு கஸ்டமராக இருந்தாலும் பரவாயில்ல, பட் உங்களது கரெக்டான ப்ரூஃப்ஸ் இருக்கணும். டாக்குமெண்டேஷன்லாம் கரெக்டாக இருந்தால் கட்டாயம் பண்ணித்தரேன். அதே போல் தள்ளுபடி விலை, இந்த வண்டியோட விலை உங்களுக்கு சொல்லவே இல்லையே. இந்த வண்டியோட விலை four twenty five four lakhs எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம். பட் வந்து நீங்கள் நேரில் வாங்க, கண்டிப்பாக ஒரு சிறப்பான தள்ளுபடியில் நீங்கள் விரும்பக்கூடிய ரேட்டில் பண்ணித்தரேன். நாங்கள் அந்த ரேட்டெல்லாம் சொல்ல மாட்டோம், மார்க்கெட்டோட ப்ரைஸ் சொல்ல. நான் நாலு லட்ச ரூபாய்க்கு கீழே பண்ணி கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.